அவர்தான்.
ஆ இந்த ஆ இந்த பெர்ஃப்யூம் தானே என்ன இந்த ட்ரெண்டிங் டிக்டாக்ல ட்ரெண்டிங்கா அப்ப போய் கொண்டிருக்கு.
பர்பிள் சகுரா.
ஓ, இது யார்கிட்ட கேட்ட?
அவர்கிட்ட.
அவர்கிட்ட நான் கேட்டேன் நீங்க? ஆ அப்படியா? கணவர் தானே சொல்றீங்க. இது வாங்கி தந்தாலே கணவர் தானா? ம், எங்க வாங்கின வர தெரியல. அது Tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் batticaloa மாவட்டம் பாசிக்குடான்ற இடத்துக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். கணவன் மனைவிட பிறந்த நாளுக்காக சர்ப்ரைஸ் பண்ண போறாரு. நீங்கள் கையில் பார்க்கலாம், பெரிய ஒரு அழகான ஹார்ட் போட்ட கேக் ஒன்று, அடுத்தது அழகான பொக்கி, அடுத்தது கிஃப்ட்டுகள் நிறைய இருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. சர்ப்ரைஸ் பண்ணுவோம். அந்த சிஸ்டர் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். கட்டாயமாக கணவர்ன்னு தான் சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்று சொன்னால் இப்படி ஹார்ட் போட்டு கேட்கலாம் வந்தால் கட்டாயமாக கண்டுபிடிச்சிருவாவும். கணவர் தான் அனுப்பியிருக்கிறாருன்னு பார்ப்போமே. எதுக்கும் இப்ப அந்த சிஸ்டருக்கு இப்ப சகோதரங்கள் எல்லாம் இருக்கலாம், நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுவோம். அவ உறுதியா சொல்றான்னு பார்ப்போம். இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் கணவர் தான் அனுப்பினான். இப்ப ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். இப்போ பாசிக்குடா தெரியும் தானே பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிற நேரமே இப்போ ரெண்டு பஸ்ஸு கிட்ட போயிட்டு உள்ள. ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. தொடர்ச்சியா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தைந்து அறுபத்தைந்து தொண்ணூற்றி ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து. நாங்கள் Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியிலிருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த கிஃப்ட் கிஃப்ட்டுகள் எல்லாம் கொடுக்க சொல்லி எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த இதனை உங்களுக்கு பிறந்த நாள் தானே, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆஹ் எதிர்பார்க்கல, அக்காட ஃபேஸை பார்த்தாலே விளங்குது, எதிர்பார்க்கல, ஒரு துளி கூட எதிர்பார்க்கல. முதல் தடவையா? ஆஹ் முதல் தடவை. ஆஹ் பேபி என்ன? ஓகே, எங்களை ஒருவங்க அனுப்பி வச்சாங்க. கேக் எடுங்க, கேக் வைப்போம் என்ன? கேக் வந்து அழகான ஒரு கேக் கொண்டு ம் பிள்ளை வச்சுட்டு இருக்கிறதால நான் கீழே வைக்கிறேன். அடுத்தது பொக்கி ஒன்று இருக்கு. பொக்கியை கொடுங்க மிக்கி, ஏமாத்தாம கொடுங்க. ம்
Thank you.
ம் சின்னால் சின்னால் அப்படி பயப்படாம அப்படி பார்த்து கொண்டு இருக்கிறாவே. எத்தனை வயது?
ஒன்று.
ஒரு வயது தானே? ஆ சரி. ம் சரி. ஆ, சந்தோஷமா இருக்கு அவங்களுக்கு?
ஆமாம்.
சந்தோஷமா இருக்கு. எத்தனையாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
இருபத்தஞ்சு.
ஆ இருபத்தஞ்சாவது. ஓகே. இப்ப இந்த இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் யார் அனுப்பினன்ற ஐடியா இருக்கா?
என் ஹஸ்பண்ட் தான் அனுப்பியிருக்கேன்.
ஹஸ்பண்டு தானா? ஆ, வேற யாரும் இருக்க மாட்டாங்களா?
இல்லை.
இல்லையா? ம் சகோதரங்கள் யாரும்?
இல்லை, வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லையா? அப்பா அம்மா?
இல்லை.
இல்லை. ஆ கணவர் கணவர் தானா?
ஆ
ஆ அப்படி இல்லையே, அவங்க அனுப்பலையே.
அவர் தான் அனுப்பியிருக்காரு.
ஆ இல்லையே.
அவர் தான்.
நீங்க நல்லா ஜோசிச்சு சொல்லுங்க.
இல்லை.
ம் கணவர் தானா? கணவர் இப்ப எங்க வேலைக்கு போயிட்டாரு.
வேலைக்கு போயிட்டு
இப்ப எங்களை வருவாங்க தானே, வேற ஆக்கள் தானே சொல்லி அனுப்பினேன்.
அவரை அனுப்பி போட்டு நிப்பாருங்கய்யோ.
ஆ ம் அப்படி இல்லை, நீங்க நல்லா ஜோசிச்சு சொல்லுங்க, ஜோசிங்க. உங்களுக்கு டைம் தாரேன்னு. இப்ப நிறைய கிஃப்ட்டுகள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு நான் தாரேன். கிஃப்ட்டுகள்லாம் தந்தா கண்டுபிடிச்சிருவீங்களே தெரியல கன்ஃபார்மா. ம் பாருங்க, மிக்க என்ன தலையாட்டி ஆட்டி நிக்கணும்.
அவர்தான்.
ஆ இந்த ஆ இந்த பெர்ஃப்யூம் தானே என்ன இந்த ட்ரெண்டிங் டிக்டாக்ல ட்ரெண்டிங்கா அப்ப போய் கொண்டிருக்கு.
பர்பிள் சகுரா.
ஓ இது யார்கிட்ட கேட்ட?
அவர்கிட்ட.
அவர்கிட்ட நான் கேட்டேன் நீங்க? ஆ அப்படியா? கணவர் தானே சொல்றீங்க. இது வாங்கி தந்தாலே கணவர் தானா? ம் எங்க வாங்கின வர தெரியல அது. ஆனா அவர் வாங்கல,
இல்ல, வேற ஒருத்தர்கிட்ட நான் கேட்கவே இல்லை.
இது அவருக்கு மட்டும் தானே தெரியும்.
ஓ
பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட கையில இது வந்துருக்கு. இப்ப கணவர்கிட்ட யாரும் கேட்டிருக்கலாம் உங்களோட.
இல்ல, அவர்தான்.
அவரு தானா? ம் பாருங்க, இது பாருங்க, இந்த கை இந்த பெர்ஃப்யூம் வந்து நானும் தொட்டது. ஏன்னா நிறைய பேர் இது நல்ல வாசம்லாம் சொன்னாங்க. ம் சரி, ஓகே, உங்களுக்குரியது. பாப்போமே அடுத்தது என்ன இருக்குண்டு. ம் இந்த நான் இது உங்க அவரே தானா?
அவரேதான்.
வேற சாய்ஸ் இல்லையா?
இல்ல,
வேற யாரும் பண்ணிக்க மாட்டாங்களா? இப்ப அவரு அவ அவரு தானா?
அவர்தான்.
இல்லையே, அவர் இல்லையே.
இல்ல, அவர்தான்.
அவர் அவருன்னு தான் இருக்கிறீங்க. வேற யாரும் பண்ணிக்க மாட்டாங்களா?
இல்ல.
வாய்ப்பு இல்லையா அதுக்கு?
இல்ல.
ம் வாய்ப்பு இல்லையா? எங்க அப்பாங்க? ஆ மிக்கி அவர் தானா? மிக்கிக்கு தெரியும் இல்ல? ம் வேற சாய்ஸ் ஒன்று சொல்லுங்க. அப்போ அவர் தான் சாய்ஸே இல்லை, அவர் தானே என்ன?
இல்ல, அவர்தான்.
ம் இதெல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இப்போ நீங்க இந்த பேக்கு மாவட்டம் நான் கேட்டேன்.
ஆம்.
ம் அப்ப பாருங்களேன், கேட்டது அவர்டாண்டக்குள்ள அப்படி வந்திருக்குன்னு சொன்னா கட்டாயமா அவரைத்தான் இருக்கும். உங்களோட கணவர் தான் எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாரு. சரியா? இது வரைக்கும் வந்து வழி அனுப்பி தான் போறாரு. நீங்க இருக்கிறத காட்டி தான் போறாரு. இப்ப நீங்க உறுதியாவே இருந்தீங்க, உங்களோட ஃபர்ஸ்ட் அந்த ரியாக்ஷன்லயே அவரு தான் என்று கன்ஃபார்மா நீங்க சொல்லிட்டீங்க நூறு சதவீதம். இதுக்கு மேல உங்களை குழப்ப விரும்பல நாங்க. ஏனென்றால் நீங்களும் வேற ஆள சொல்றீங்க இல்ல, அந்த காரணத்தால நாங்க சொல்லிட்டோம் அவர் தானே. சரியா?
ஆ.
அப்ப என்ன சொல்ல போறீங்க இப்ப கணவருக்கு? இப்ப எத்தனை வருடம் திருமணம் ஆகி?
மூன்று.
மூணு வருடம். மூணு வருடத்துல இதுதான் முதல் தடவை. இந்த வருடம் என்ன ஸ்பெஷலா இப்ப கிஃப்ட் எல்லாம் அனுப்புறாரு? கிஃப்ட்டுகள் எல்லாம் ஆ நீங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
தெரியல. தெரியல.
இப்ப அவருக்கு இப்ப இந்த வீடியோ மூலமா அவருக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க? ம் சொல்லுங்களேன், என்ன சொல்ல போறீங்க?
அவரை நேர்ல பார்த்து தான் சொல்லணும்.
அத அத இப்ப நாங்களே தெரிஞ்சு கொள்றோம். இப்ப என்ன சொல்லுவீங்க இந்த அவருக்கு? லவ் மேரேஜ் தானே நீங்க? ம் சொல்லுங்களேன், உங்களோட வார்த்தைகளை சொல்லுங்களேன்.
லவ் you தான் சொல்லணும்.
ஆ சொல்லி விடுங்களேன் அப்ப.
லவ் you தான் சொல்லணும்.
ம் சொல்லுங்களேன் சொல்லுங்களேன், வெக்கப்படாம சொல்லுங்க. அவரு பார்த்து கொண்டு இப்ப சந்தோஷப்படுவாரு. ம்
அவர்கிட்ட சொல்லு.
அப்படியா? ட்ரை பண்ணி பாருங்க. என்ன மிக்கி? ம் இந்த சாக்லேட் பிடிக்கும் தானே? சாக்லேட் பொக்கே, கேக்கு, உங்களுக்கு இப்போ தேவைப்படுற அந்த பெர்ஃப்யூம், பேக் எல்லாம் வாங்கி தந்திருக்கிறார். அவர் சொல்லலையா? ஆ அவர்கிட்ட சொல்ல போறீங்களா?
ஆ.
சரி, ஓகே பிரதர். இப்போ பிரதர் சொன்ன மாதிரி நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணிட்டோம். இப்போ அவ கன்ஃபார்மாக இருந்தா, ஓ கண்ணில் குத்திருச்சு, இது கொஞ்சம் கவனம் வச்சுக்கலணுமா, அந்த சின்ன பிள்ளையோட கண்ணில் குத்திடும். சரி, ஓகே, எங்களுக்கு சந்தோஷம். அப்போ உங்களுக்கு சரியான சந்தோஷம் என்ன? இந்த முறை என்ன காரணம்னு தெரிஞ்சு கொள்ளுங்க. மூணு வருடத்துல இந்த முறை தான் பண்ணிருக்கிறீங்க. என்ன இந்த இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல் என்ன என்ன நீங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க, சரியா? ம் சரி, ஓகே, இந்த வீடியோ முடிப்போம், சரியா? அப்ப மிக்கி டான்ஸ் ஆடுவார், இந்த சின்ன பிள்ளை வந்து பார்க்கட்டும், சரியா? மிக்கி நாங்க பாட்ட போறோம், இந்த சின்ன பிள்ளை விளையாட்டு காட்டுங்க.